எது வயிற்றுப்புண் என்கின்ற அல்சரை சரி செய்ய இப்படி கூட சூப்பரான ட்ரீட்மெண்ட் இருக்கா? அட ஆமாங்க, திடீர்னு நிறைய பேருக்கு நெஞ்சு பயங்கரமா எரியும், சாப்பிட்டது எல்லாமே எகுத்து எகுத்து வரும். அது மட்டும் இல்லாம சாப்பிட்டதுக்கு அப்புறம் வயிறு பயங்கரமா வலிக்கும், ஒரு சில டைம்ல வாய் துர்நாற்றம் கூட அடிக்கும். இந்த அறிகுறிலாம் உங்களுக்கு இருந்ததுனாக்கா உங்களுடைய வயிற்றுல புண்ணு இருக்குதுன்னு அர்த்தம். இப்ப நானும் அந்த வயிற்று புண்ணை சரி செய்யக்கூடிய ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட்டை தான் எங்க பசங்களுக்கும் சொல்லி தர போறேன். இந்த சூப்பர் ட்ரீட்மெண்ட்டை ஒரு டாக்டர் தான் சொல்லி கொடுத்தாங்க. நானும் ட்ரை பண்ணி பார்த்தா அது சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆகுது. சரி வாங்கடா பசங்களா, அந்த ட்ரீட்மெண்ட்டை உங்களுக்கும் சொல்லி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வழக்கம் போல பசங்களை கூட்டின்னு கிளம்பிட்டேன். இதுக்கு தேவையான முக்கியமான பொருள் நம்ம வீட்டு தோட்டத்துல இருக்கக்கூடிய இந்த கருவேப்பிலை. ஏன்னா இந்த கருவேப்பிலை தான் நம்ம குடல் மற்றும் வயிற்றுல இருக்கக்கூடிய புண்ணை ஆத்தக்கூடிய மருத்துவ குணத்தை கொண்டது. முதல்ல அந்த கருவேப்பிலையை நல்லா சுத்தமா கைவிட்டு ஒரு மிக்சி ஜார்ல தனியா உருவி போட்டுடணும். அதுக்கப்புறம் அது கூட லேசா தண்ணியை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். கடைசியா இது மாதிரி ஒரு டம்ளர்ல சுத்தமான மோரை எடுத்துக்கணும். நம்ம அரைச்சி வச்சிருக்கிற கருவேப்பிலைய ஒரு கோலி குண்டு அளவு அதுல போட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். கண்டிப்பா இது ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் அந்த கருவேப்பிலையை கலந்த மோரை எடுத்து யாருக்கு வயிற்று புண்ணு இருக்குதோ அவங்களுக்கு இது மாதிரி குடிக்க சொல்லி கொடுத்தா மட்டும் போதும். கண்டிப்பா உங்களுக்கு இருக்கிற வயிற்று புண்ணுலாம் கொஞ்ச நாள்லயே சரியா போயிடும். அவ்வளவுதானே தம்பி. இதுக்கப்புறம் டெய்லிக்கும் காலையில தூங்கி எழுஞ்ச உடனே கொஞ்சோண்டு கருவேப்பிலையை அரைச்சி மோர்ல கலந்து எடுத்துக்க. அதை காலையில தூங்கி எழுஞ்சதும் வெறும் வயிற்றுலேயே தொடர்ந்து கொஞ்ச நாளைக்கு குடிச்சுன்னு வந்தாலே போதும். கண்டிப்பா உனக்கு இருக்கிற வயிற்று புண், குடல் புண் எல்லாமே சரியா போயிடும். முக்கியமான தம்பி, அந்த காலத்துல இருந்து எங்க தாத்தா பாட்டிங்களாம் வயிற்று புண், வாய் புண் எல்லாத்தையும் சரி செய்யறதுக்கு மணத்தக்காளி பழம், மணத்தக்காளி கீரை எல்லாத்தையும் சாப்பிடுவாங்க. நீயும் உன்னால முடிஞ்சாக்கா வாரத்துல ரெண்டு நாளைக்கு மணத்தக்காளி கீரையை பறிச்சு பொரியல் பண்ணி சாப்பிட்றா அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியை பத்திரமா வீட்டுக்கு அமுச்சு வச்சுட்டேன்.